யார் இந்த பெரியார்? மூன்று முக்கிய விஷயங்கள். ஈரோட்டில் செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர் ஈ வே ராமசாமி. நாகம்மையை திருமணம் செய்து கொண்டு தனது தந்தையின் வணிகத்தை கவனித்து வந்த சூழலில் குடும்ப பிரச்சினை காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி துறவு பூணும் நோக்கில் காசிக்கு சென்றார். அங்கிருந்த அன்ன சத்திரங்கள் பிராமணர் அல்லாதோரை உள்ளே அனுமதிக்க மறுத்ததால் அவர் பசியில் வாடி சத்திரத்திலிருந்து வீசி எறிந்த இலைகளிலிருந்து உணவை எடுத்து உண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது அவரது மனதில் நீங்கா வடுவை ஏற்படுத்தியது. பிறகு துறவு எண்ணத்தை கைவிட்டு ஊருக்கு திரும்பி பொதுச்சேவைக்காக வாழ்வை அர்ப்பணித்து விட்டார். காந்திய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் காங்கிரஸில் சேர்ந்தார். பின்னாளில் சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்கு ஆதரவாக காங்கிரஸ் மாநாடுகளில் தீர்மானம் நிறைவேற்ற முயன்று தோற்றுப்போனார். சேரன்மாதேவி என்ற இடத்தில் காங்கிரஸ் மானியத்தில் வாவே சுப்பிரமணிய ஐயர் என்பவரால் நடத்தப்பட்ட குருகுல பள்ளியில் பிராமண மாணவர்களுக்கு தனியாகவும் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு தனியாகவும் உணவு பரிமாறப்படுவதை அவர் எதிர்த்தார். ஆனால் வாவேச ஐயர் தமது போக்கை மாற்றிக்கொள்ள மறுத்ததுடன் காங்கிரசும் அந்த பள்ளிக்கான மானியத்தை நிறுத்த மறுத்தது. இதையடுத்து அவர் காங்கிரஸில் இருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். குழந்தை திருமண எதிர்ப்பு, விதவை மறுமணம், பெண்களுக்கு கல்வி, பெண்கள் சுயமாக தனது துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை, ஒத்துவராத திருமணத்தை முறித்துக் கொள்ளும் உரிமை, திராவிட நாடு, கடவுள் மறுப்பு, சுயமரியாதை, எழுத்துச் சீர்திருத்தம், சாதி ஒழிப்பு உள்ளிட்ட தான் நம்பிய விஷயங்களுக்கு கடைசி வரை போராடினார். தம்மை விட வயதில் மிகவும் குறைந்தவரான மணியம்மையை அவர் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்த போது சி என் அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் அவருடன் கருத்து வேறுபாடு கொண்டு திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் திமுகவை தொடங்கினர். பெரியார் காமராஜரை ஆதரித்து வந்தார். ஆனால் திமுக ஆட்சி கட்டிலில் ஏறிய பிறகு அண்ணாதுரை பெரியாரை நேரில் சந்தித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் இருந்து திமுகவும் அதிலிருந்து பிரிந்த அதிமுகவும் சுமார் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகின்றன. இன்றளவும் சுயமரியாதை என்ற வார்த்தைக்கு தமிழகத்தில் ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது என்றால் அது பெரியார் ஏற்படுத்தி கொடுத்ததாகவே பரவலாக கருதப்படுகிறது.